கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மத்தேயு அதிகாரம் இருபத்தி ஒன்னு வசனம் இருபத்தி ரெண்டு. நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். நம்முடைய வாழ்க்கையில கடன்களை அடைக்கணும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் வரணும், தொழில முன்னேற்றம் அடையணும், வியாதிகள் என்னை விட்டு போகணும், நான் விடுதலையோடு வாழணும், என்னை திட்டுறவங்க மத்தியில, என்னை கஷ்டப்படுத்துறவங்க மத்தியில, நீ எல்லாம் ஒண்ணுக்குமே உதவ மாட்டே என்று சொல்றவங்க மத்தியில கர்த்தர் என் தலையை உயர்த்தணும் என்று பல பிரச்சனைகள் உண்டு. ஆனா இன்றைக்கு நம் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த வசனத்தை பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஏசப்பாட்ட கேளுங்க. நான் விசுவாசத்தோடு கேட்கிறேன்ப்பா, என்னுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்க மாற்றுங்க என்று கேளுங்க. அப்படி கேட்கும் பொழுது அவர் உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில உள்ள எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.